ॐ स्थापकाय धर्मस्य सर्वधर्मस्वरूपी अवतारवरिष्ठाय रामकृष्णाय ते नमः। जननीं शारदां देवीं रामकृष्णं जगद्गुरुं पादपद्मे तयोः श्रुत्वा प्रणमामि मुहुर्मुहुः। नमः श्रीयतिराजाय विवेकानन्दसूरये सच्चित्सुखस्वरूपाय स्वामिने तापहारिणे। இந்த இயற்கை சூழலிலே இறைவனுடைய அந்த அன்பும் கருணையும்னாலே நாம் இங்கு கூடியிருக்கிறோம். இந்த அருமையான நிகழ்ச்சியிலே குழந்தைகள், மாணவர்கள், மாணவிகள் பங்கு பெறுவது என்பது மிக மிக ஒரு நல்ல எதிர்பார்ப்பு இருக்கிறது இந்த சமூகத்திற்கு என்று நாம் சொல்லலாம். நீங்கள் இயற்கை என்பது உங்களுக்கு அனைவருக்கும் தெரிந்த ஒன்று. நீங்கள் நிறைய படித்திருப்பீர்கள். பயாலஜி, சுவாலஜி, கெமிஸ்ட்ரி என்று, பிசிக்ஸ் என்று எல்லாம் தெரிந்திருக்கும். ஆனால் நமக்கு இறைவனால் கொடுக்கப்பட்டது. அதாவது இறைவன் இல்லை என்றால் நீங்கள் ஏதோ ஒரு காரணத்தினாலே இங்கே வந்திருக்கலாம். யாரோ நம்முடைய ஆசிரியர் சொன்னார், அதனால் வந்தேன். நமது பெரியவர்கள் சொன்னார்கள், அதனால் வந்தேன் அப்படின்னு எல்லோரும் பெரிய தலைவர்கள் எல்லாருமே ஏதோ ஒரு காரணத்தினாலே இங்கே கூட இருக்கிறோம். ஆனால் ஒவ்வொருவருக்கும் ஒவ்வொரு காரணம் இருக்கலாம், ஒவ்வொருவருக்கும் பல காரணங்களும் இருக்கலாம். ஆனால் எல்லாவற்றிற்கும் பின்னால் ஒரு காரணம் இருக்கிறது. அந்த காரணம் என்ன அப்படின்றால் அது இறைவனுடைய அந்த கிரேஸ் அப்படின்னு சொல்லுவோம், இறைவனுடைய அருள். அந்த இறைவனுடைய அருளினாலே எல்லாம் நடக்கும். அந்த இறைவனுடைய அருளை பெறுவதுதான் நம்முடைய முக்கியமான வாழ்க்கையினுடைய முக்கியமான தலையான ஒரு விஷயம். இந்த இறைவனுடைய அருளை பெறுவது எப்படி என்பதுதான் இயற்கையை பாதுகாப்பதாகட்டும், மனித நேயத்துடன் வாழ்வதாகட்டும், இந்த முறையாக அந்த இறைவனை நாம் முழுமையாக நம்பி அதன் மூலம் நாம் பணி செய்யும் பொழுதுதான் இந்த ஒற்றுமை என்பது முழுமையாக கிடைக்கும். நாம் எல்லோரும்
அன்புடன் கேட்டுக்கொள்கின்றேன்.
பிற மத நம்பிக்கைகளை தாக்குவதை தவிர்த்து அவற்றை மதித்து நடப்பது, வெவ்வேறு மதங்களைச் சேர்ந்தவர்கள் ஒரு குடும்பம் போல இணைந்து வாழ்வது, மனித நேயத்தை அடிப்படையாக கொண்டு மத நல்லிணக்க.